நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாணவிகளை தவறாக வழிநடத்தும் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடு. ஆசிரியர் மீது நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஊடகத்துறைக்கு தவறாக செய்தி கொடுக்கும் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடு. கல்லூரியின் நற்பெயரை கெடுக்காதே, கெடுக்காதே, கெடுக்காதே. கல்லூரியின் நற்பெயரை கெடுக்காதே.
காத்திடு, காத்திடு, கல்லூரி நற்பெயர் காத்திடு. தடுத்திடு, தடுத்திடு, தவறாக தகவல் கூறும் ஆசிரியர்களை தடுத்திடு.
இன்னைக்கு ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியுடைய பேராசிரியர்கள் எல்லாருமே ஒரு பெரிய கோரிக்கைக்காக இந்த போராட்டத்துக்கு நாங்க முன்னெடுத்திருக்கோம். இந்த கல்லூரி ஏறக்குறைய 60 ஆண்டுகால பழமையுடைய ஒரு கல்லூரி. தென்னகத்திலே இருந்த ஒரு பெண்கள் கல்லூரியில முதல் கல்லூரியாக இருந்தது. இன்றைக்கு 4500 மாணவிகள் இந்த கல்லூரியிலே கல்வி பயின்று வருகிறார்கள். 200க்கு மேற்பட்ட பேராசிரியர்களும் நாங்கள் பணியாற்றி வருகிறோம். ஒரு பிஏ அல்லது ஒரு யூஜி லெவல்ல இருந்த கல்லூரியை இன்னைக்கு ஒரு ஆய்வு நிலைக்கு பிஹெச்டி லெவல்ல நாங்கள் உயர்த்திருக்கோம். இந்த கல்லூரியில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து குறைந்தது வந்து 40 மாணவர்களாவது யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்து இந்த கல்லூரிக்கும் எங்களுக்கும் பெரிய பெருமையெல்லாம் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த கல்லூரிக்கு கடந்த ஒரு மாதங்களில் சில தவறான வந்து தகவல் காரணமாக மாணவிகளுடைய படிப்பு முழுக்க பாதிக்கப்படுகிறது. ஒரு பேராசிரியர் ஒருவர் மாணவியரை வந்து கொஞ்சம் தவறாக வந்து வழி நடத்துகிறார். அதை கண்டிக்கக்கூடிய துறை தலைவருக்கு எதிரான கருத்துக்களை ஊடகங்களுக்கு வந்து பரப்பி கொண்டிருக்கிறார். இதனால் மாணவிகளுக்கும் பேராசிரியர்களுக்கும் மிகவும் மன வருத்தம் வருகிறது. இது தொடர்பாக ஏற்கனவே கல்லூரியில் இருக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியர் சங்கங்களும் கல்லூரி பேராசிரியர்களும் தமிழக அரசிற்கு நாங்கள் இது கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அந்த கடிதத்திற்கான பதிலை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக கல்லூரி முடிந்த பிறகு, நான் கல்லூரி 3:30க்கு முடிஞ்ச பிறகு 4 மணிக்கு மாணவிகளை வந்து முதலாம் ஆண்டு பிகாம் மாணவிகளை காந்தி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு பார்க்குக்கு அழைத்து சென்று மாணவிகள் மூலமாக கல்லூரிக்கு எதிரான தகவல்களை அவர் வந்து கொடுத்திருக்கிறார், 10 ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கிறார். மாணவிகள் வந்து அமைதியான சூழலில் படிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய மாணவிகளை வந்து தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள் என்ற ஒரு வார்த்தையும், ஒரு கடினமான வார்த்தையை மாணவிகள் மூலமாக வந்து ஊடகங்களில் பதிவு செய்திருக்கிறார்.
மாணவிகள் இங்கு வருவது படிப்பதற்காக தான். அவர்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய ஒவ்வொரு ஆசிரியருடைய கடமை. இந்த மாணவிகளை நீங்கள் புத்தகங்கள் வாங்காதே, இன்டர்னல் நோட்டு நாங்கள் கரெக்டாக ஒவ்வொரு செமஸ்டரும் வந்து அவளுக்கு 3 வந்து இன்டர்னல் எக்ஸாம்ஸ் நடத்துவோம். அதை வந்து ஒரு நோட்டு வந்து அவளுக்கு கொடுத்து அதை வந்து கரெக்டாட்டு நாங்க வந்து பதிவு செய்வோம் நாங்க. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு நாக்குக்கு ரொம்ப முக்கியம். நாக்கு வரப்ப யூனிவர்சிட்டில இருந்து நாக்கு வந்து நமக்கு நேஷனல்ல இருந்து நாக்கு வரப்ப வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை கேட்காங்க பிள்ளைங்களுக்கு எப்படி நீங்க எவாலுவேஷன் சிஸ்டம் பண்ணுதீங்கன்னு சொல்லி கேட்காங்க. அதனால கல்லூரியில மாணவர்களுக்காக இருக்கக்கூடிய கூட்டுறவு பண்டகசாலை மூலம் வந்து இந்த நோட்டு வந்து விற்கப்படுகிறது. அரசு கல்லூரிகளில அரசு விதித்த வந்து ஃபீஸை தவிர ஒரு பைசா கூட அரசு கல்லூரிகளை வாங்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே நாங்க வந்து ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. அப்படிலாம் இருக்கப்ப எதுவுமே தெரியாத அந்த முதலாம் ஆண்டு மாணவிகள் வந்து ஒரு மாதம் கூட வந்து ஆகல, அவங்கள வந்து தவறாக வந்து வழி நடத்தி கல்லூரி குறித்த வந்து தவறான தகவல்களை வந்து அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இது வந்து எல்லா குழந்தைங்களுடைய வந்து மனநிலையும் பாதிக்குது. ஏன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் தெரியும், எல்லா பிள்ளைங்களும் வந்து எங்கள்கிட்ட சொல்லுதாங்க, மேடம் நம்ம கல்லூரியில தான் எல்லா வந்து ஸ்காலர்ஷிப்பும் நீங்க வாங்கி தரீங்க, அரசு வந்து தரக்கூடிய கல்வி உதவி தொகையை விட பிரைவேட்டாட்டு நாங்க வந்து ஸ்காலர்ஷிப்பும் வாங்கி கொடுக்கோம். ஒவ்வொரு இப்ப ஓசி பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இல்லாட்டாலும் கூட அதை ஏதாவது ஒரு தனியார் இதுல இருந்து அந்த பிள்ளைங்களுக்காக நான் வாங்கி கொடுக்கோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த மாணவிகளுக்காக பாடுபடக்கூடிய ஆசிரியர்கள் ராணி அண்ணா கல்லூரியில பணி செய்யக்கூடிய நாங்க. எங்க குழந்தைங்க எல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவங்க, ஒரு வேளைக்கு அடுத்த வேளை உணவு இல்லாத குழந்தைங்க, அவளுக்கு படிப்பு மட்டும்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ஒரு கெடுக்கக்கூடிய ஒரு ஆண் பேராசிரியர் இருப்பது மிக வருத்தமாக இருக்கிறது. எனவே வந்து அவரு கல்வி சூழல்ல இருந்து வந்தாரா இல்லையான்னு கூட தெரியல. நோட்டு வாங்க கூடாது, புக்கு வாங்க கூடாதுன்னா பிள்ளை வேற எதை வச்சு படிப்பா, வேற என்ன இது இருக்குது? இன்னைக்கு அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து தகவல் கொடுத்தாலும் கூட இவர் அதுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் அந்த குழந்தைங்களை கூட்டி வந்து தவறாட்டு வந்து கல்லூரி குறித்த தகவல்களை தவறாட்டு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து இதை கண்டிக்கக்கூடிய நாங்க வந்து ஏற்கனவே அரசுக்கு வந்து நாங்க தகவல் கொடுத்திருக்கோம். இது குறித்து வந்து ஒரு சரியான நடவடிக்கை வந்து கண்டிப்பாட்ட அரசு எடுக்கும்னு ஒரு நம்பிக்கையில நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு 1-2 பேராசிரியர்களால ஒரு கல்லூரியுடைய சூழல் வந்து பாதிக்க கூடாது, படிப்பு சூழல் பாதிக்க கூடாது. எதிர்காலத்துல இங்க பணி செய்யக்கூடிய பெரும்பான்மையான ஆசிரியர்கள் இந்த கல்லூரியில படிச்சு இந்த கல்லூரிக்கு அரசால் பணியாற்ற வந்திருக்கக்கூடியவங்க, அவங்கதான் ரோல் மாடல் இந்த குழந்தைங்களுக்கு. அந்த சூழலை வந்து கண்டிப்பாட்டு வந்து கெடுப்பது மாதிரி இந்த ஆசிரியர் இருப்பதுனாலதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த ஆசிரியருக்கு எதிராட்டு வந்து நாங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து நாங்க முன்னெடுத்து வந்திருக்கோம். இதை உடனடியாக அரசு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நிச்சயமாக வளரக்கூடிய ஒரு கல்லூரியை நம்ம வந்து வழிநடத்த முடியாது. ஏன்னா ஊடகங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு நாளும் இங்க பல கருத்தரங்குகளும் பல போட்டிகளும் கல்வி சார்ந்த சூழலோடு வந்து பல நிகழ்வுகள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும். இந்த ஊடகங்கள் தான் இன்னைக்கு என்ன கேக்குது, என்ன ஆச்சு கல்லூரிக்கு, என்ன ஆச்சு, யார் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்காங்க. அதனாலதான் நாங்க இன்னைக்கு முன்னாடி வந்திருக்கோம். அதனால இந்த ஒரு நல்ல வந்து எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டும். மாணவிகளும் பெண் பேராசிரியர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். இது நாங்க முன்வைக்க கோரிக்கை கிடையாது, எங்களுடைய மாணவிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை.
இல்ல, அவங்களோட நோக்கம் என்ன? ஏன் இப்போ இந்த கல்லூரி மேல அவங்க அதை கிளப்புறாங்க? இந்த மாதிரி தவறான கருத்து எதுக்காக கிளப்புறாங்க? அவங்களோட நோக்கம் என்ன?
இல்ல, இப்போ எல்லா பிள்ளைங்களும் இந்த கருத்தை வந்து சொன்னானா ஓகே, பிள்ளைங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பாதிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இவர் வந்து அரசால் நேரடியாக நியமிக்கப்படாத ஒரு ஆசிரியர். அரசு கல்லூரியோட எந்த விதிகளும் இவருக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து அவங்கள பத்தியே கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா வந்து என்கொயரி பண்ணக்கூடியவங்க எல்லாரும் வந்து சொன்னது. ஏன்னா அரசோட எந்த விதியும் தெரியாது. ஏன்னா நாங்க வந்து அரசால் நியமிக்கப்பட்டு அரசு வைக்கக்கூடிய தேர்வெல்லாம் எழுதிக்கிட்டு வந்தவங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அரசால் வந்து சொல்லக்கூடிய விதிகளை பின்பற்றி வந்து நடக்கக்கூடிய நாங்க. ஆனா அவருக்கு தெரியாததுனால இப்படி எந்த ஆசிரியராவது புத்தகம் வாங்காண்டான்னு சொல்லுவாரா? தேர்வு எதுல எழுதுவா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அவள ஒரு பேப்பர் வாங்கிட்டு வச்சோன்னா நோட்டு பேப்பரை கிழிப்பா, அப்படி இல்லைன்னா கசங்கி போனா ஒரு பேப்பர்ல எழுதுவா. எங்களுக்கு அவ அந்த தேர்வு வந்து முறைப்படி வந்து டேட்டு போட்டு அது ஒரு ஆர்டர் படி நாங்க ஹோல் கல்லூரிக்கு எல்லா கல்லூரியில கூட எல்லா மாணவிகளும் அந்த இன்டர்னல் எக்ஸாம் எழுதுவா. அப்ப வந்து அந்த நோட்டு வந்து நாளைக்கு அவ வந்து எக்ஸாமுக்கு அந்த நோட்டை தான் வாங்கி திரும்ப பாப்பா படிக்கப்ப. அவ்வளவு வந்து அதே மாதிரி கிரைட்டீரியா நாக்கு கிரைட்டீரியால எவாலுவேஷன் ஒரு இது இருக்குது.
நாக் கிரைட்டீரியாலே
அவங்க கேட்காங்க. ஈவன் யூனிவர்சிட்டில இருந்து இன்ஸ்பெக்ஷன் வரப்ப கூட எப்படி பிள்ளைங்களுக்கு டெஸ்ட் வைக்கீங்க, நோட் எங்கன்னு சொல்லி கேட்காங்க. இது என்ன தப்பு? இந்த நோட்டு கொடுக்கறதுல இவருக்கு என்ன தப்பு?
இப்ப இந்த ஆசிரியர் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்ல, இந்த ஆசிரியர் வந்து கல்லூரியை விட்டு அவரை வந்து வெளியில அனுப்பணும்.
விட மாட்டோம். அங்க எத்தனை ஆண்டு காலமாக பணியாற்றுறாங்க அவங்க?
வெளியே 3 ஆண்டுகளா
டெப்டேஷன்ல வந்து
டெப்டேஷன் அண்ணாமலை வந்து மாற்றுப்பணியில அண்ணாமலை பேராசிரியராக. நாங்க வேற யாரையும் அவர் கல்லூரியை விட்டு வெளியில போகணும்.
உங்களோட கோரிக்கை என்ன இப்போ மெயினா?
எங்களுடைய மாணவிகள் வந்து பாதுகாக்கப்படணும். ஏன்னா இது முதலாம் ஆண்டு மாணவி, அவ ஃபர்ஸ்ட் பிகாம் வந்து ஒரு மாசம்தான் கல்லூரி ஆகுது.
இல்ல, இல்லாட்டி உங்களோட போராட்டம் தொடரும்.
தொடரும்.
கண்டிப்பாட்டு தொடரும். ஏன்னா மாணவிகளுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழல் இல்லாத இல்ல வந்து நாங்க வந்து இந்த போராட்டத்தை அறவழியில கொண்டு போவோம். கண்டிப்பாட்டு அரசு இத வந்து கண்டிப்பாட்டு இது மீது நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண் பேராசிரியர், பெண் குழந்தைங்களுடைய பாதுகாப்பை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய இந்த அரசு ஒரு தனி மனிதனால இந்த கல்லூரி வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது. சரி, 4500 மாணவிகளும் 200 ஆசிரியர்களும் பணியாற்றக்கூடிய இந்த கல்வி சூழல் வந்து பாதிக்கப்படக்கூடாது. நாங்க இன்னும் நிறைய இந்த கல்லூரிக்காக பண்ணணும். இந்த கல்லூரி வந்து தமிழகத்திலே தலை சிறந்த ஒரு கல்லூரியாக வந்து இடம்பெற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியரும் நாங்க வந்து பாடுபட்டுட்டு இருக்கோம். அதனால அதுக்கும் வந்து என்னன்னா வந்து இந்த ஒரு பேராசிரியர் இந்த, ஏன்னா இன்னைக்கு அந்த டிபார்ட்மெண்ட்ல ஆரம்பிக்கக்கூடியது நான் அடுத்த டிபார்ட்மெண்ட்ல பரவும். அது வந்து எல்லாரும் வந்தாலும் சரி, ஒரு 4 குழந்தைங்களுக்காக அந்த குழந்தைங்களுடைய மனசுல நஞ்ச விதைச்ச மாதிரி வந்த ஒரு மாசத்துல அவ தற்கொலை பண்ணணும்னு சொல்லுவாளா? அப்படி நம்ம என்ன அவள்கிட்ட பேசிட்டோம்? எந்த குழந்தைக்கு அந்த மனநிலை வரவே நான் எங்களுடைய முதல் இது என்னன்னா, எங்க குழந்தைங்க எல்லாருமே பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய சூழல்ல இருந்து வரக்கூடிய குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு தரமான ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் நாங்க. அந்த சூழலை வந்து கெடுக்கக்கூடிய பேராசிரியர் மீது இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுக்கு நாங்க ஏற்கனவே லெட்டர் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் அதுக்கு பதில் இல்லாத சூழல்ல தான் நாங்க இந்த போராட்டத்தை வந்து நாங்க வந்து கொண்டு வரோம்.
பேர்?
உங்க பேரை பொறுத்து தவறான தகவல்களை
உங்க பேரு? என் பேர் வந்து முனைவர் வேலம்மாள். நான் இந்த கல்லூரியில 18 ஆண்டுகள் பணியாற்றிட்டு இருக்கேன்.